வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு சொன்னா Delhi எடுத்துக்க வேண்டியதானே? Delhi யில் வெளிப்படைத்தன்மையோட தானே வந்தது காருக்குள்ள, அதெல்லாம் எடுத்து காட்ட வேண்டியதானே? இன்னைக்கு வந்ததுக்கு காரணமே ஒரு புதியமான ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு ஒருவர் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். மக்கள் வரவேற்பு மாபெரும் வரவேற்பு. நீங்க பாக்குறீங்க, உங்க டிவி காரர்கள் என்ன சொல்றாங்க சேனல்ல, எங்களுக்கு என்ன வந்திருக்குன்னு சொல்றாங்க. ஒரு கோடி பேர் பாக்குறாங்க எங்க சேனலை. நாங்க அதனாலதான் பத்து சேனல் போட்டு இறங்குற இடத்துலயும் எடுக்கிறோம், நிக்கிற இடத்துலயும் எடுக்கிறோம், அங்கேயும் எடுக்க. நீங்க தானே சொல்றீங்க. எனக்கு சொன்ன ச- ஒரு ஓனர் சொல்லியிருக்காரு, நாலு ஓனர் கத்துக்கிறீங்களா இல்லையா? நாங்க அதுக்கு தான் முடிக்க முடிக்க உங்களை படம் எடுத்துட்டு இருக்காரு அவரை அப்படிங்கிறாங்க. பத்து சேனல் போடுறாங்க. யாராச்சும் போடுறாங்களா? இறங்குற இடத்துல எடுக்கிறீங்க, ஹெலிகாப்டர்ல எடுக்கிறீங்க, ஓடுற போதும் எடுக்கிறீங்க, அங்கேயே நிக்கிற போது எடுக்கிறீங்க, சுத்தி சுத்தி எதுக்காக எடுக்கிறீங்க? அப்போ வந்து மக்கள் வந்து வரவேற்கிறாங்க நோக்கம் தானே அது.
இல்ல சார், வெளிப்படைத்தன்மை இல்ல, அதனால எடுக்கிறோம் சார்.
இல்ல வெளிப்படைத்தன்மை இல்ல. வேற இருங்க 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 இருங்க.
மாட்டாங்க சார்.
வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு சொன்னா Delhi எடுத்துக்க வேண்டியதானே? Delhi யில் வெளிப்படைத்தன்மையோட தானே வந்தது காருக்குள்ள, அதெல்லாம் எடுத்து காட்ட வேண்டியதானே?